முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, இது எல்லாமே கவரிங் நகைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அண்ணாமலை கேட்குறாரு, விஜயா நீ தானே நகையை வச்சிருந்த, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், நான்லாம் ஒன்றுமே பண்ணலை, அவங்க வீட்டுக்கு போட்டு போயிருப்பா, அப்போ ஏதாவது மாற்றிருப்பாங்க, ஏதாவது அடமானம் போட்டிருப்பாங்க, கவரிங் நகையை வாங்கி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே யார் யார் எங்கள் வீட்டை பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க சரியா, எங்கள் வீட்டிலலாம் அப்படி பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் பண்ண மாட்டாங்க, உன் வீட்டில் தான் உன் தம்பி இருக்கான்ல, அவன் தான் நல்லா திருடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மீனாக்கு பயங்கரமாக கோவம் வருது. எங்கள் வீட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாதீங்க, எங்கள் அம்மா எவ்வளோதான் இருந்தாலும் கால் வலிக்க நின்று பூ கட்டி கஷ்டப்பட்டு தான் வீட்டை பார்த்துக்கிறாங்க, நாங்களாம் அப்படி பண்ணுறவங்களே கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாத பழி போட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒருத்தவன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆமாம், நகை என்னவோ இங்கே தான் மாறி இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்கிறாரு. எனக்கு இந்த மனோஜ் மேலே தான் டவுட்டாக இருக்குது, டேய் நீ என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. என்ன எப்போ பார்த்தாலும் அவரை மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. யார் இவனா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் இவன் தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் நாம் வந்து பார்க்காம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பயங்கரமாக மீனாக்கு கோவம் வருது. அப்படியே சமைச்சிட்டே இருக்காங்க. அப்போ முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்படி தான் பேசுவாங்க, இதில் ஏதோ கூட்டு களவாணி மாதிரி இருக்குது, மனோஜும் உங்கள் அத்தையும் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்போது நடந்த எல்லாத்துக்குமே அத்தைக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் இங்கே நடந்திருக்கு, ஆனால் இதை நம்ம நிரூபிக்கணும், இதை நம்ம கண்டுபிடிக்கணும் மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. எப்படி எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அவனுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்ன பண்ணணும், நீ வந்துட்டு என்ன பண்ணுற, அந்த ஸ்ருதி இருக்காங்களா அவங்கள வர சொல்லு, ரவியோட அந்த ஹோட்டலுக்கு வர சொல்லு, அவங்கள வச்சு அந்த மனோஜ் கிட்ட பேசலாம், ஏன்னா நான் பேசினா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நீ சொல்கிற, அதனால் அந்த பழக்குரலை வச்சு அவங்ககிட்ட பேசி ஏதாவது ஒரு உண்மையை வர வைக்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்ருதி அங்கே வராங்க ஹோட்டலுக்கு. என்ன வந்திருக்க, சாப்பிட்ற ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், மீனா தான் என்னை இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அண்ணியா என்னத்துக்கு, எனக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேருமே வராங்க. முத்து மீனா ரெண்டு பேருமே பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த மனோஜ் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. டேய் விடுடா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. இல்லை இல்லை அவர் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க. சரி அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, இந்த பழக்கொரல் இருக்குல்ல அதை வச்சு அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த பொருளெல்லாம் வாங்கினா நல்லா இருக்கான்னு கேட்பாங்கல்ல, ஆமாம் அந்த மாதிரி அவனுக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி சரி நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் இங்கே வந்து நகை வாங்கிட்டு போனீங்கல்ல, அவங்க தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே நிறைய ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு, நீங்கள் இந்த மாதிரி 2 வளையல் இதெல்லாம் இப்போ இதெல்லாம் விற்றுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வைக்கிறாரு. அப்போ இவன் மேலே டவுட் இருக்குது, ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியே வீட்டுக்கு வராரு மனோஜ். வந்தவொடனே சொல்கிறாரு, அம்மா இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டாங்கம்மா. டேய் நீ எதுவும் சொல்லிடல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா நான் எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருடா, நகையை வைக்கிற வரைக்கும் இவங்க இப்படி தான் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நீ ஏதாவது பண்ணி இந்த நகையை திருப்பி வச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட, இது எல்லாருமே தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னா பார்வதி, அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முத்து மீனா 2 பேருமே பார்க்குறாங்க. அங்கே விஜயாவும் வராங்க.